அவரோட ஃபைட்டுக்காகவே ஆரம்பத்தில் சின்ன வயசில் படம் பார்த்தது. அதுக்கப்புறம் மெச்சூர்டாக மெச்சூர்டாக அவரோட எல்லா விஷயங்களும், அவர் சொல்கிற கருத்துலேருந்து அவர் பண்ணுற ஆக்டிங்லேருந்து எல்லாமே ரொம்ப பிடிச்சி, அவர் பண்ணுற உதவி அப்பயே படிக்கிற காலத்துலேயே தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேப்பரில் பார்க்கும்போது தையல் மிஷின் கொடுக்குறது, கண் சிகிச்சை முகாம் அதே மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணி ஏழை குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கான கண்ட்ரிபியூஷன்லாம் நிறைய பண்ணி, அதனால வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு தலைவராக வந்து அவர் எங்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு.
அவருடைய தாக்கம் வந்து எங்களை நிறையா வந்து பாதிச்சிருக்கு. இன்னைக்கு இல்லை, அவர் இல்லை அப்படின்னும் போது வந்து எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்கு.
முதல்ல MGR அந்த காலத்தில் அவர் தான் வந்துட்டு ரொம்ப பெரிதும் போற்றப்பட்டவர். அடுத்ததாக ஜெயலலிதா போற்றப்பட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக இவர் தான் கேப்டன் விஜயகாந்த் தான் மூணாவதாக போற்றப்படுறாரு. நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதை கூட அவங்க எல்லாரும் வந்து வெளியில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.